இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற நாம் இந்த பூமியில் நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை வெளிப்படுத்தும் வாழ்க்கையை நாம் வாழ்கிறோமா? இந்த பூமியில் வாழும் நாம் ஒவ்வொருவரும் தினம் ஏதோ ஒன்றை விதைக்கிறோம். அது இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அன்பையா அல்லது அநியாயம், அக்கிரமம் போன்ற இருளின் காரியங்களையா என்பதே நம் வாழ்க்கையின் உண்மையான கேள்வி. கிறிஸ்துவின் அன்பு மனித ஞானத்தை மீறியது. தன்னை விரைவில் காட்டி கொடுக்கப் போகிறான் என்று அறிந்திருந்தும் யூதாசின் கால்களை கழுவிய நம் ஆண்டவர், அது மாத்திரமல்ல, யூதாஸ் தன்னை பகைவர்களிடம் ஒப்புக்கொடை ஒப்படைக்கும் அந்த இறுதி நேரத்திலும் கூட அவர் அவனை நோக்கி சிநேகிதனே என்று மனம் உருகி அழைத்தார். கிறிஸ்துவின் சீசர்களாகிய நாம், நீங்களும் நானும் இந்த அன்பை பிரதிபலிக்க வேண்டாமா? நாம் அன்பை விதைக்கும்போது அதிலிருந்து மன்னிப்பு, சமாதானம், தயவு, பொறுமை ஆகிய கிறிஸ்துவின் குணங்கள் வெளிப்படும். அந்த அன்பின் வாசனையால் உலகம் கிறிஸ்துவை காணும். இந்த அன்பின் மூலம் பலர் மனம் திரும்பி ஆண்டவரிடம் வருவார்கள். ஆண்டவரிடம் ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தேடுவோம். நாம் ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தேடும்போது இயேசு கிறிஸ்துவின் அன்பை நம்முள் நிரப்பி அதிலிருந்து சாட்சிகளும் சீசர்களும் எழும்புவார்கள். அன்பினால் எழுந்த அப்போஸ்தலரின் ஊழியத்தால் நாம் இன்று ஆசீர்வதிக்கப்பட்டது போல இன்றும் நம் அன்பின் மூலம் அநேக கிறிஸ்துவனிடத்தில் மனம் திரும்பி வருவார்கள். எனவே நாம் அன்பை விதைப்போம். அன்பின் விதை கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் பெரிய பலன்களை தரும். நம்மை கொண்டு பலர் சீசர்களாக மாறுவார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.